திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட காப்பாளர் மரியாதைக்குரிய ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற பிறகு தன் படித்து அம்பேத்கர் மாதிரி படிப்பினுடைய அக்கறை மேற்கொண்டு முனைவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா ஆசிரியர் சுப்ராயன் அவர்கள் உரையாற்றுவார்.
ஜனநாயக முற்போக்கு கூட்டமைப்புகளின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் திராவிட கழகத்தின் சார்பில் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். விஜய் அவர்கள் நாட்டுக்கு என்ன செய்து விட்டார்? தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் என்னுடைய கொள்கைவாதிகள் என்று வைத்துக்கொண்டு அண்ணாவின் தத்துவத்தையோ பெரியாரின் தத்துவத்தையோ நீ செயல்படுத்தியது உண்டா? அண்ணா இருமொழி கொள்கையை கொண்டு வந்தார். இன்று ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையை திணிக்கிறது. மும்மொழி கொள்கை ஏற்றால்தான் உனக்கு தர வேண்டிய நிதியை தருவேன் என்று அடம் பிடிக்கிறது. இதற்காக நீ ஏதாவது குரல் கொடுத்தாயா? தமிழ்நாட்டில் எத்தனை சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன? பூகம்பத்தாலும் மழையாலும் எவ்வளவு சேதம் ஏற்பட்டுள்ளது, எத்தனை உயிர்கள் மடிந்தார்கள். அதற்காக ஏதாவது நீ குரல் கொடுத்ததுண்டா? ஏதாவது நிதி கொடுத்ததுண்டா? தமிழகத்தை ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழக அரசுக்கு எதிராக போட்டி அரசாங்கம் நடத்துகிறது, அதற்காக நீ ஏதாவது குரல் கொடுத்ததுண்டா? இப்படி எதுவுமே செய்யாத விஜய், நீ ஒரு கட்சியை ஆரம்பித்துக் கொண்டு இவ்வளவு கேவலமான செயலை செய்து, அதாவது விலை மதிப்பற்ற 41 உயிர்களை பறித்திருக்கின்றாய் என்றுதான் சொல்ல வேண்டும். நீ நாட்டுக்காக என்ன செஞ்ச சொல்லு பார்ப்போம். ஒரு காரு வாங்கின, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள காரு வாங்கின, அதுக்கு வருமான வரி விதிச்சாங்க. அந்த வருமான வரியை கட்ட மாட்டேன் என்று அடம் பிடித்தாயே, நீ ஒரு தலைவனா? இதையெல்லாம் தெரியாத மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் அவன் பேச்சை கேட்டு அவன் பின்னால் ஓடலாமா? உண்மையிலேயே சாதாரணமா நம்ம போறோம், ஒருத்தர் வண்டியில போகும்போது நம்ம இடிச்சுட்டா கூட உடனே திரும்பி நின்று பார்ப்பாரு, ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் 41 உயிர்கள் உன்னால், உன்னுடைய அலட்சிய போக்கால், உன்னுடைய மெத்தன போக்கால் இறந்திருக்கின்றார்கள். இவர்களுக்காக நீ என்ன செய்தாய்? ஓ வேகமாக வண்டி எடுத்துக்கொண்டு பதுங்கிக் கொண்டாய், 3 நாட்கள் கழித்து வருகின்றாய். நீ எல்லாம் ஒரு தலைவனா?
மக்களே, இதற்காக உங்களை வளர்த்தார்கள். தந்தை பெரியார் அனைவரும் சமத்துவம் பெற வேண்டும், அனைவரும் கல்வி பெற வேண்டும் என்று பாடுபட்டார். அவர் வழியில் வந்த காமராஜர் எல்லாரும் படிக்க வேண்டும் என்று மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் பிறகு வந்த திராவிட கட்சிகள் இலவச சீருடை, இலவச புத்தகங்கள் என்று எவ்வளவோ செய்கின்றது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உங்களை முன்னேற்றுவதற்கு பாடுபட்ட அரசு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்காமல் சினிமாவில் நடித்தான் என்ற ஒரே காரணத்துக்கு அவன் பின்னால் ஓடுகின்றாயே, நீ எல்லாம் உன்னுடைய நிலை நினைத்து பார்த்தாயா? உன்னுடைய பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்திருப்பார்கள், உன்னை பெறுவதற்கு எவ்வளவு தவம் செய்திருப்பார்கள், இதையெல்லாம் மறந்து விட்டாயே. இனிமேலாவது இந்த ரசிகன் பின்னால் ஓடாமல் உன்னுடைய அறிவை பயன்படுத்தி நீ முன்னேற வேண்டும். உனக்கென்று ஒரு கொள்கையை ஏற்படுத்திக் கொண்டு நீ முன்னேற வேண்டும். தயவு செய்து இனிமேல் எந்த நடிகன் பின்னால் நீங்கள் ஓடக்கூடாது என்று நீங்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.